இஸ்லாத்தின் போர்வையில், முஸ்லிம் என்கிற போர்வையில் இன்று இஸ்லாத்திற்கு உள்ள ஷரியத்துக்கு உள்ள குழப்பங்களை, வழிகேடுகளை புகுத்தக்கூடியவர்கள் யார் என்று பார்ப்பீர்களேயானால் யூத வாரிசுகள் தான். இதுல வேடிக்கை என்னன்னா, இவன் தான் சொல்லுவான், நாங்க நபி வழி பிரகாரம் நடக்கின்றோம். அந்த ஆறு இருக்கு பாத்தீங்களா, இந்த ஆறு குரூப், இந்த ஆறுல ஒவ்வொன்றுலயுமே 12 கிளைகள் உருவாகுது. இன்னைக்கு TNTJக்கு பல கிளைகள் இருக்குதா? உதாரணத்துக்கு சொல்றேன், டக்குன்னு புரியும் தானே, அதுக்காண்டி. இந்த ஆறு உசூல் இருக்குல்ல, இந்த குரூப்புக்கு ஒவ்வொன்றுலயுமே 12 கிளைகள். அப்போ 6 12ஆல பெருக்கிறீங்கன்னா எத்தனை வருது? 70. அதானே புதுசு புதுசா நிறைய வருது. எத்தனை ஜே வேணா எடுத்துக்கங்க, எத்தனை ஜேன்னு போ, டிஜே டிஜேன்னு எவ்வளவு வேணா சேர்த்துக்கங்க. எல்லா ஜேக்களும் ஒரு விஷயத்துல ஜே போடுறான். என்ன விஷயத்துலன்னா, இந்த 72 கூட்டமும் என்ன சொல்லுதோ அதனுடைய மொத்த கலவைகள் தான் இந்த பிரிவுகள். தன்னுடைய தோற்றத்தை மாத்திட்டு வந்திருக்கிறானோ அவ்வளவுதான். அடையாளத்தை பேரை மாத்திட்டு வந்துட்டான் அவன். மோத்தசிலாங்கிற பேர்ல வந்தா கண்டுபிடிச்சிருவோம், மோத்தசிலாவுடைய தோற்றத்துல வந்தா கண்டுபிடிச்சிருவோம். அவன் என்ன பண்ணிட்டான், நான் மோத்தசிலான்னு சொன்னாதான தெரியும், நான் TNTJடா, இப்ப கண்டுபிடிக்கடா பாப்போம் அப்படின்னு வரான். எனவே அலி ரலியல்லாஹுக்கு துரோகம் பண்ண காரணத்தினால இந்த இரண்டு பேரையும் நாம் திட்ட வேண்டும் அப்படின்னு முடிவு எடுக்கிறான். யாரை யாரையும் திட்டணுமா? அபூபக்கர்லாவையும் உமர் அலி அல்லாவையும் திட்ட வேண்டும். சரி, அதோடு நிறுத்தினானா? இல்ல, திட்டம் மட்டும் கூடாது, அந்த ரெண்டு பேரையும் காஃபிர் என்று சொல்ல வேண்டும். இது ராஃபிதியா கொள்கைங்க. இப்ப நம்ம SunnathJamath கொள்கை என்ன? இப்போ சொர்க்கம் நரகம் இருக்குது, அப்படிதானே? சொர்க்கம் நரகம் படைக்கப்பட்டுருச்சு, இப்பவும் சொர்க்கம் நரகம் இருந்துகிட்டு தான் இருக்கு, அதான் நம்ம கொள்கை. இவனும் கொள்கை என்ன கேட்டீங்கன்னா, அல்லாஹ் இப்போ வரைக்கும் சொர்க்கத்தையும் படைக்கல நரகத்தையும் படைக்கல. முஷப்பிஹா முஜஸ்ஸிமானா யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்குன்னு சொல்றவன். இவனுக்கு என்ன பேரு? முஷப்பிஹா முஜஸ்ஸிமா. இன்னொரு பேரும் சொல்லிடுறேன், ஹஷவியா அப்படிங்கிற பேரு உனக்கு இருக்குது, தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி சொல்றேன். சஹாபாக்களில் காஃபிர்கள் உண்டு, உங்க நம்பிக்கை தெரியுமா உங்களுக்கு? ஏகத்துவத்தில் எழுதி வச்சிருக்கான், ஏகத்துவத்தில் எழுதி வச்சிருக்காங்க, சஹாபாக்களில் காஃபிர்கள் உண்டு அப்படின்னு எழுதி வச்சிருக்கான். மனசனா கேக்குறேன். அப்ப ஷியால ஒரு குரூப் இருக்குதா இல்லையா? அதுல ஓவர்டேக் பண்ணி போனா பாருங்க, அந்த குரூப்ல இவனை சேர்க்கணும்.